இதெல்லாம் களை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இப்போ களை எடுத்ததுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயிர் நல்லா தெரியும். தண்ணி விடல, களை எடுத்ததுனால கொஞ்சம் இதெல்லாம் பொட பொடன்னு இருந்துச்சு, சேறு கொஞ்சம் இஞ்சாமல், அதனால் எடுத்துடல. வர்றவர் தான் இந்த காட்டுக்கார் லேண்டு ஓனர், அவர்கிட்ட தான் நாம் குத்தகைக்கு ஓட்டுறோம். இந்த ஒரு வயலுக்கு மட்டும் தண்ணி விடாமல் இருக்கிறோம். இந்த வயல்லையும் அதேமாதிரி கோரையும் பூடும் நிறையா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த 2 ஏக்கரும் களை எடுக்கிறதுக்கு ஒரு 13 பெண்ணாட்கள் கூலி ஆகிருக்குது. ஒரு நாள் கூலி 350 ரூபாய். இதெல்லாம் எடுத்துடங்காட்டி சுத்தமாயிருச்சு. இனிமேல் தான் உரம் கொடுக்க போகிறோம். வேப்பங்கொட்டை புண்ணாக்கு, இலுப்பை புண்ணாக்கு, புங்கன் புண்ணாக்கு, மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு வேர் வழியாக இன்று கொடுக்க இருக்கிறோம்.